இந்த கார் காட்டெருமைகள் ரொம்ப பெருசா இருக்கிறதால இதுங்களை வேட்டையாடுற எந்த பிரிடேட்டர்ஸும் பெருசா கிடையாது. லெப்பர்ட்ஸும் டோல்ஸும் மக்கர் முதலைகளும் வீக்கா இருக்கிற கார்ஸையும் கண்ணுக்குட்டிகளையும் தாக்கும். புலிகளும் உப்பு நீர் முதலைகளும் தான் நல்லா வளர்ந்த கார் மாடுகளை வேட்டையாடுது. புலிகள் வேட்டையாட வந்துச்சுன்னா தான் கண்ணுக்குட்டிகளை காப்பாற்ற அதோட அம்மாக்கள் கண்ணுக்குட்டிகளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். அதனால தான் புலி முடிஞ்சளவு அதுங்களுக்கு தெரியாம பதுங்கி போகும். ஒருவேளை புலி வேட்டையாடுறதுக்கு முன்னாடியே காட்டெருமைகள் புலியை பார்த்துருச்சுன்னா புலியும் வேட்டையை கைவிட்டுரும். புலி அங்கிருந்து போற வர அம்மாக்களும் தான் கண்ணுக்குட்டியை சுத்தி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிடும். முன்னாடி சொன்ன மாதிரி விவசாயம், அதிகமான மேய்ச்சல் போன்ற காரணங்களால் ஏற்பட்ட உணவு பற்றாக்குறையும் இறைச்சிக்காகவும் டிராஃபி ஹண்டிங்காகவும் அதிகமாக வேட்டையாடப்பட்டதாலையும் இந்த கார் எருமைகளோட எண்ணிக்கை மோசமாக குறைஞ்சிடுச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ஐயூசிஎன் இதுங்களை அச்சுறுத்தப்பட்ட உயிரினங்கள் பட்டியலான ரெட் லிஸ்ட்ல சேர்த்திருக்கு. இந்த காரணத்தால இந்தியன் கவர்மெண்ட் இதை பாதுகாக்க பல முயற்சிகள் எடுக்கிறாங்க.